ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னோட செவன்டீன்த் வீடியோ. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அன்பளிப்பாக இந்த பல்லாங்குழி வந்து இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது எப்படி விளாட்றது பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இதில் வந்து இப்படி எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்து இதில் ஒன்று ஒன்றா இப்படி இப்படி போட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு வந்துட்டு இதில் முடிஞ்சுதுன்னா அதுக்கு அடுத்த இதுலேருந்து இப்படி எடுத்து அதே மாதிரி ஒரு ஒன்றா ஒன்று ஒன்றா போட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டு இங்கே எதுவுமே இல்லை, ஆனால் இங்கே இருக்கா அப்படின்னா இங்கே போட்டது அப்புறமா இங்கே இருக்கிறது த தடவி இதை எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ரெண்டு குழியோ இல்லை மூணு குழியோ இருந்துச்சுன்னா நம்மளால எடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தாவது எதிர்பக்கம் இருக்கிறவங்க ஆடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எதிர்பக்கம் இருக்கிறவங்க ஆடிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாங்கள் நாங்கள் தான் ஆடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நாலு வந்துச்சுன்னா நம்மளோட முத்துன்னு, இந்த பக்கம் வந்துச்சுன்னா அது அவங்களோட முத்துன்னு அர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி விளையாடிட்டே இருக்கும்போது எல்லா காய்களும் காலி ஆயிடுச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வந்து எடுத்ததுலேருந்து அவங்க வந்து அஞ்சு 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 அஞ்சாக போட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோடதையும் இவங்களோடதையும் கலக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஒரே ஒரு குழி மட்டும் இல்லைன்னா யார் என்ன கு குழிலேருந்து எடுத்தாலும் ஒன்றே ஒன்றா ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும். ஏன்னா இந்த ஒரே ஒரு குழி இல்லாததுனால. ஒருவேளை இந்த மாதிரி சமமாக வந்துச்சுன்னா சரிசமமாக பண்ணின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி இருக்கும்போது சரிசம பண்ணின்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து நம்ம வந்து இப்படி இப்படி எடுத்து ஃபுல்லாக அப்படியே போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அடுத்ததாக இப்படி இப்படி போட்டே வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் போட்டு வந்தோடனே தொடச்சி இப்படி எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா விளையாடி முடித்தோடனே யார்கிட்ட அதிகமான காய்கள் இருக்கோ அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் வெற்றியாளர். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த விளையாட்டு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நம்ம விளையாடிட்டு இருக்கும்போது நாலு நாலு காய்கள் ஒரே இதில் வந்துச்சுன்னா ஏன் முத்துன்னு சொல்கிறோன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.